ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாங்க கீர்த்திகா. நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். யார் தான் நானும் எங்கள் அம்மாவும் போயிட்டுருக்கோம்.
அக்கா வந்துட்டாங்க. சீனி
எங்கள் பாட்டி வீட்டில் ஒரு பூனை இருக்குது. இங்கே இருக்க பாருங்க.
வா
இது வந்து கேர்ள் பூனை, பேர் கரோஷ்னி.
வா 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 வா.
மாசமாக இருக்கா.
வார வார உங்க பூ உங்க பூனையெல்லாம் பாருங்க.
இங்கே பாருங்க கரோஷ்னி, இங்கே பாரு.
அது பேசி கூட யாரும்
உம்மா கொடுக்க சொன்ன உம்மா கொடுக்கும்.
ஆ குடுப்பா, கடிச்சு வைப்பா.
இங்கே பாருங்க, என் கூட பாசமாக இருக்கு.
பாருங்க இவ எப்படி மூஞ்சி இருக்க பாருங்க.
எங்கள் அம்மாவெல்லாம் கடிச்சு வச்சிருவேங்க அம்மாவை.
ஆமா, அவ மூஞ்சிய பாருங்க. அங்க பாருங்க, கையை தள்ளி விடுறா.
இப்போ பாருங்க, நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன் பாருங்க. ஹே, இங்கே பாருங்க,
கரோஷ்னி
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு,
கரோஷ்னி, ஏன் என்கிட்ட மட்டும் என்கிட்ட மட்டும் எப்ப பாரு எப்ப பாரு சண்டைக்கு வர குண்டி.
இங்கே பாரு, இங்கே பாருங்க. கோவமா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியா? கோவமா இருக்கியா? ஆ, இது பாருங்க, ஆமாங்குது. நான்
விட்டுரு அம்மு, அம்பர் கடிச்சிருவா போல. ஆன் பண்ணிட்டேன். ஐயோ, இவங்களெல்லாம் ஒண்ணு கூட உள்ள
பாருங்க, இது எங்கள் பாட்டியோட வீடு. மூணு ரூம் இருக்கு. இல்லை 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 ரெண்டு ரூம் தான். பாருங்க, இதுதான் எங்கள் பாட்டியோட வீடு. இது கிச்சன்,
என்னை கடிச்சே வச்சிருவா போல.
இது வந்து பெட்ரூம்.
ஏமா உனக்கு வேற வேலையே இல்லையா? எங்க போ இவ
பாட்டில தள்ளிடாத.
பாருங்க எங்கள் அம்மா பாருங்க பாருங்க,
பாருங்க, இங்க பாருங்க, குவாட்டர் பாட்டில பீர் பாட்டில செடி வச்சிருக்கிறத எங்கேயாவது அரிய வகை காட்சியை பாருங்க.
இங்கே பாருங்க. எங்கள் பாட்டி வீடு ஃபுல்லாக மணி பிளான்ட். இங்கே ஒரு மணி பிளான்ட் இங்கே எங்கேயும் இருந்துச்சு காணோம். வாங்க வாங்க, இங்கே வெளியில் காமிக்கிறேன். இதோ பாருங்க, கொடி கொடியாக கிடக்கும். கண்ணு வச்சா எங்கள் பாட்டி அடிக்கும். இங்கே ஒரு மணி பிளான்ட். எங்கள் வீட்டில் இருந்தாலும் தூக்கிட்டு வந்துருந்து தெரியுமா எங்கள் பாட்டி. இங்கே பாருங்கள் கரோஷ்னி. இது ஃபஸ்ட்டு மூணு குட்டி போட்டுச்சு. மூணு குட்டியில் ஒரு குட்டி இதே மாதிரி அச்சசல் இதே மாதிரி இருந்துச்சு.
கத்தாதடி.
பாருங்க கத்துரா.
சே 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 சே.
மூணு குட்டியில் ரெண்டு குட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு குட்டி இதே மாதிரி இருந்துச்சு. அது வந்து யாரோ மருந்து வச்சு சாகடிச்சிட்டாங்க.
அம்மா கொஞ்சம் டீ வைம்மா.
அதையும் போய் நாங்கள் எங்கேயோ தூக்கி போட்டோம்.
கஷ்டமா இருக்குது, இப்பதான் வந்தான்.
எங்கள் தாத்தா தூக்கி போட்டோம். இன்னொரு வாட்டி இன்னும் ரெண்டாவது வாட்டி போட்டுச்சு. நாலு குட்டி போட்டுச்சு. நாலு குட்டியில் மூணு குட்டி ஒரே மாதிரி இருந்துச்சு. அதுவும் சாண்டல் கலர். மூணுமே வாங்கிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இதே மாதிரி ஒரு குட்டி இருந்துச்சு. அந்த குட்டி இருந்துட்டு எங்கள் தாத்தா வெளியில் போனார். வெளியில் போகும்போது அது அந்த குட்டி இருந்துட்டு வெளியில் இருந்துச்சு. நாய் கூட்டம் அப்படியே போயிட்டு இருந்துச்சு.
கேட்டு யாரோ சாத்தி வச்சிட்டாங்க. எங்கள் தாத்தா போகும்போது திறந்து வச்சுட்டு போனாங்க, சாத்தி வச்சுட்டாங்க. சாத்தி வச்சிட்டுக்கப்புறம் நாய்,
அம்மே பைத்தியம் முத்திருச்சா? எல்லாம் சார் பதிவாகும் பைத்தியம் மாதிரி பண்ணி.
அந்த நாய்ங்க வந்து அந்த பூனையை அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போயிடுச்சு. எங்கள் தாத்தா பின்னாடியே போய் அந்த நாயை அடித்து பூனையை பிடுங்குச்சு. குடலெல்லாம் வெளியில் வந்துச்சு பாவம். இந்த கரோஷினி அப்போ சோகமாக இருந்துச்சு தெரியுமா?
ஷோ கொடுமை.
இங்கே பாருங்கள், சோகமாக இருக்கு என் கரோஷினி. பாருங்க கரோஷினி கரோ, இங்கே பாருங்க தூங்குது அது. ஹாய் சொல்லு கேமராக்கு. ஹாய்.
நான் இவகிட்ட கடி வாங்க போறேன்.
எங்கள் அம்மா ரெண்டு வாட்டி இது கடிச்சு வச்சிருச்சு. எங்கள் அம்மா கை காமி பாருங்க.
கை கொடு, கை கொடு.
அம்மா கை காமி. இங்கே எங்கேயோ அடிச்சு போட்டுச்சு.
அதெல்லாம் சரி வா படுத்துக்கோ. ஆன்.
இங்கே பாருங்க, எங்கள் பாட்டி வந்து பைத்தியம் மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கிறதோ. ஐ எதுக்குது? ஐ சொல்லு.
மணி பிளான்ட் கட்டுறதுக்கு.
ஆ பாருங்க, இதே தான் எங்கள் ஆயாக்கு வேலை. இதே மாதிரி தான் எதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன் எங்கள் ஆயா. பாருங்க, க க நூல் இல்லைன்னு சொல்லி துணியில் கட்டிக்கிட்டு இருக்கு. வெளியில் அவ்வளோ பெரிய கயிறு அப்படியே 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 போயிட்டே இருக்கு.
என்ன பண்ற? என்ன பண்ற?
இங்கே பாருங்க, கரோஷினி இதை பண்ணிட்டு இருக்கு பாருங்க.
ஆ ம் ம்
கரா அது உடம்ப க்ளீன் பண்ணுது.
ஏ போதுண்டி, போதும் போதுண்டி போதுண்டி போதுண்டி.
ஆமாம் ஆமாம், வலிக்கும்.
நான் என்ன பண்ணேன்? ஏன் என்கிட்ட மட்டும் சண்டைக்கே வருவா.
இங்கே பாருங்க, இதுக்கு இப்படி பண்ணால் பிடிக்கும்.
இரு பாருங்க, சண்டைக்கு எப்படி வருவா. ஏ இங்க பாருடி,
ஆ இங்கே இங்கே போய் பாடு பாடு.
இருடி விடம்.
இங்கே பாருங்க, எங்கள் அம்மா இப்படி இப்படி கை தடுக்கும்.
ஆ கை கொடு கொடு குடுடி குடுடி.
ம் பாருங்க, கை கொடு கை கொடு. இதுக்கு இப்படி பண்ணால் பிடிக்கும். வயிற்று தட்டா பிடிக்காது அதுக்கு. எங்கள் அம்மா ஒரு வாட்டி வயிற்றை பிடிச்சி கடி வாங்கிடுச்சு.
அவளை வயிற்ற புடி. மட்டும் அமைதியா இருக்கா?
அம்மா இப்படி பிடிக்கும் எங்கள் அம்மா.
கை கொடு. ஏய் குடுடி வாய்.
கை கொடு தர, கை கொடு, கரப்பாடு கடு போகாத, கை கொடு.
நான்
எங்க போற?
சாப்பாடு தெரியல.
இந்நேரம் ஒடியாந்து கத்திட்டு வா, என்ன
நீ கூப்பிடாத, வந்து நம்மளுது.
வா ஓடியா. ஆ லெஃப்ட் இல்லையா? ஏய்
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எங்கள் தாத்தா நானே
ஆ
வா.
எப்படி ஓடி வரான்னு. இங்க பாருங்க, எங்கள் தாத்தா பின்னாடியே போவா, கத்துவா.
ஆ லெஃப்ட் தெரியாம ஓடி வராது.
போய் பாருங்க.
லெஃப்ட் இல்லையா?
கம்முனு கொஞ்ச நேரம் அமைதியா.
ம் பேசாத.
ஆ யா ஏ பால் குடியா?
பாருங்க, நான் சொன்ன மாதிரி கத்துறாளா?
யா
என்ன கொடுமை பண்ணாங்க குண்டி?
ஆ
ஏ
பால்
நாங்களாம் இவ்வளோ நேரம் இருந்தோம், ஒன்றுமே பேசல. எங்கள் தாத்தா நானே இப்படி தான் பண்ணுவாங்க, எப்போ பார்த்தாலும் இப்படி தான்.
இது ஒன்று கூட ஒன்று யா
ஆமா பண்ணுவா.
அது கத்துறத பிடிக்கணும். நீ மூ வாயுது.
ஓய் அம்மா,
பால் ஊற்றாங்க. போ பால் ஊற்றுனியா?
எங்கள் ஆயை பார்க்குதுங்க
என்ன வேணும்?
அம்மா ரொம்ப பண்ணுறமா, டென்ஷனாக இருக்குமா.
என்ன வேணும்? பருவம் என்ன வேணும்?
உங்களுக்கு மட்டும் தான் இருக்கா சின்ன சாக்லேட்? எங்க பாரு எவ்வளோ பெரிய சாக்லேட்.
பருவம் இந்தா, என்ன வேணும்?
ம்
பாருங்க, கேமராவை பார்க்குறா.
சரோசினி,
யா ஏன்டி யா என்ன ஒன்று கூட இல்லையாங்க? என்ன இல்லைங்க, எல்லாம் ஒன்று. நான் என்ன பண்ணுவோம்? ஒன்றும் இல்லை இல்லை,
அம்மாவோட தூக்கு.
ஒன்று கூட இல்லையா?
இரும் இரும்.
இல்லை மீன் காணுமே.
ம் ம்
எல்லாம் ஒன்றும்
அதான் அந்த பாக்ஸில் இருக்குது பாரு மீன்.
ம்
விட்டுரு கீழே,
தென்றல் எனக்கு மூணு பார்க்குது. இந்தா
எட்டுமே வெளியே போடு.
பா.
என்னடி?
இது பாருங்க, என் கூட எவ்வளோ அமைதியாக இருக்கா.
ம் சரி இந்தா வா வா
ம் போ போ.
ம் இங்கே பாருங்க, எங்கள் தாத்தா கூப்பிட்டோன்னே துள்ளுறா.
கூட்டு இந்தா. நான் உனக்கு வருத்தமும் நான் போகிறேன் சாமி. உனக்கு இதுக்கு இறங்க முடியாமல் இருக்கு.
ஆ
இது வருத்தமுன்னு கேட்குது.
போய் திருப்பிங்களா?
ஏய் இந்தாடி என்ன மீன்?
ம் ம்
உனக்கு பற்றிய கொழுப்பு
ஆ இதுக்கு அரசு நீ பேசுகிற மாதிரி ஏதாச்சும் வாய்ஸ் கொடுமா, நல்லா இருக்கும்.
தயிர் அப்படியே வந்துருக்கணும்.